கூடுதல் டிஜிபி ஒருத்தர் கூட இணைச்சு பேசின நிலையில தவெக நிர்வாகி ஸ்ரீ விஷ்ணுகுமார் அதிரடி கைது செய்யப்பட்டிருக்காரு. மனைவி அஷ்மிதா கொடுத்த புகார் பேர்ல மகளிர் போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்கு. தன்னோட மனைவிய கூடுதல் டிஜிபி ஒருத்தர் கூட இணைச்சு பேசின நிலையில தவெக நிர்வாகியும் யூடியூபருமான ஸ்ரீ விஷ்ணுகுமார அவங்களோட மனைவி ஒப்பனை கலைஞர் அஷ்மிதா கொடுத்த புகாரின்படி மதுரவாயல் போலீசார் கைது பண்ணிருக்காங்க. சென்னை விருகம்பாக்கத்துல ஸ்ரீ விஷ்ணுகுமார் அப்படிங்கிறவரு வசிச்சுட்டு வராரு. பிரபல யூடியூபரான இவரு இப்போ தாவேக்காவுல முக்கிய நிர்வாகியா இருந்துட்டு வராரு. இவரு நண்பர் ஒருத்தரோட தங்கச்சிக்கு செல்போன்ல ஆபாச குறுஞ்செய்தி அனுப்பி உல்லாசத்துக்கு கூப்பிட்டதா அவரோட நண்பர்கள் சிலர் ஸ்ரீ விஷ்ணுகுமார பார்ட்டிக்கு கூப்பிட்டு இளம் பொண்ணுக்கு அனுப்புன இளம் பெண்ணுக்கு அனுப்புன குறுஞ்செய்தியை காட்டி உதைச்சு கண்டிச்ச வீடியோ ட்விட்டர் மாதிரியான சமூக வலைதளங்கள்ல போன ஏப்ரல் மாசம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதை பத்தி யூடியூபரான தவெக நிர்வாகி ஸ்ரீ விஷ்ணுகுமார் போன ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி தன்னை கடத்தி ஒரு கோடி ரூபாய் பணம் கேட்டு தாக்குன நபர்கள் மேல புகார் கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்க யாரையும் கடத்தல அப்படின்னு விஷ்ணுகுமாரோட போனை அவரோட மனைவி அஷ்மிதா தான் எல்லா பாஸ்வேர்டு அப்புறம் இன்ஸ்டாகிராம் முகப்பு பக்கங்களை மாத்துனாங்க, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு புகார்கள் மேல போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்த நிலையில தவெக நிர்வாகியான ஸ்ரீ விஷ்ணுகுமார் தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில தன்னோட மனைவி அஸ்மிதா மேல புகார் கொடுக்க வேணாம் அப்படின்னும் எங்க வீட்டுக்கு எதிர குடியிருக்கக்கூடிய கூடுதல் டிஜிபி ஒருத்தர் தங்கிட்ட கேட்டுக்கிட்டதாவும் அதுபடி அவர் மேல புகார் கொடுக்கல அப்படின்னும் தன்னோட மனைவிக்கும் கூடுதல் டிஜிபிக்கும் இடையில நட்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவுச்சு. இந்த நிலையில ஸ்ரீ விஷ்ணுகுமாரோட மனைவி அஷ்மிதா மதுரவாயல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த புகார்ல என்னோட கணவர் தன்னை கல்யாணம் பண்ணி மோசடி பண்ணிட்டாரு, அவருக்கு பல பெண்கள் கூட தொடர்பு இருக்கு, என்னோட சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய வகையில மிரட்டியும் தாக்கியும் வராரு, என்னோட நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில அவரு அவதூறு கருத்துக்களை பொது வெளியில சொல்லிட்டு இருக்காரு, அதனால விஷ்ணுகுமார் மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்ததா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இதுபடி மதுரவாயல் அனைத்து மகளிர் போலீசார் ஒப்பனை கலைஞரான அஷ்மிதா கொடுத்த புகார் மேல விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. அதுல ஸ்ரீ விஷ்ணுகுமார் அவதூறா பேசி மோசடியில ஈடுபட்டது தெரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து தவெக நிர்வாகியான ஸ்ரீ விஷ்ணுகுமார் மேல நம்பிக்கை மோசடி, தாக்குதல், மானபங்கப்படுத்துதல் மாதிரியான பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சு அதிரடியா கைது செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க.